அனைவருக்கும் வணக்கம். அலட்சியம் வேண்டாம், அவசியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பாருங்கள். நவம்பர் 11ஆம் தேதி முதல் வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் கதறி கதறி அழுதாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உச்சம் பெற்ற அமைப்பில் அதிசாரமாக வக்ரகதியில் திரும்பக்கூடிய குருவின் அமைப்பால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். பொதுவாக அவர் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் தற்போது அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் திரும்புகிறார். பொதுவாக குருவிற்கு வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதால் இந்த வேளையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை சந்திக்க முடியும். ஆனால் அதே சமயம் அவர் வக்ரம் பெற்று அஷ்டமத்தை நோக்கி செல்வதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கதறி கதறி எழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது. அதே போன்றுதான் இந்த தருணத்தில் பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. இது போன்ற விஷயங்களை கதறி கதறி எழுதாலும் தவிர்க்க முடியாத ஒரு சூழல் உருவாகினாலும் கூட இயற்கையிலே சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது பாவகிரக சேர்க்கை இருந்தாலும் முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் குரு பகவான். பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். ஏனென்றால் குரு பகவானை தான் எந்த ஒரு கிரகமும் பகை கிரகமாக பார்ப்பதில்லை. குரு பகவானை அனைத்து கிரக நிலைகளும் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்ப்பதால் தான் வானியல் அரசன் நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது அவரது சஞ்சார அமைப்பு சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவில் கண்டம் உங்களை சூழ்ந்திருந்தாலும் கூட அந்த கண்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குருவினுடைய பார்வை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. குரு பகவான் 9இல் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூழலில் மாணவர்களின் கல்வியில் கவனம் செலுத்த முடியவில்லை, எவ்வளவு முறை படித்தாலும் நினைவில் நிற்க மாட்டேங்கிறது என்று கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும், நான் எவ்வளவுதான் படிப்பில் கவனம் செலுத்த முயற்சி செய்தாலும் குடும்ப பிரச்சனை என்னால் கவனம் செலுத்த முடியாத ஒரு சூழலை உருவாக்குகிறது என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும், நான் நினைத்த உயர்கல்வி அமையவே இல்லை, இந்த உயர்கல்வி எனக்கு அமையாதா என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், படித்து முடித்து விட்டேன், நல்ல வேலை கிடைக்கவில்லை, நான் படிப்பை முடித்ததற்கு பிறகு என் குடும்பத்தை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வேன் என்று நினைத்தவர்களுக்கு போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்காமல் சற்று அதிக சிரமத்தை தடுமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பல சூழல்களில் நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், இதற்கு ஒரு முடிவே இல்லையா? அது மட்டுமல்லாது நல்ல வரன் கிடைக்காமல் திருமண பாக்கியம் தள்ளி தள்ளி சென்று கொண்டிருக்கிறது, திருமண வயதை கடந்தும் நல்ல வரன் இன்னும் அமையவில்லை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும், தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை பெறவே முடியவில்லை, பல நஷ்டம் நிறைந்த விஷயங்கள் ஏற்படுகிறது என்று ஆதங்கப்படக்கூடியவர்களுக்கும், குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற முடியவில்லை, எவ்வளவோ பிரச்சனைகள் கதறி கதறி அழக்கூடிய வகையில் துரத்தி கொண்டேதான் இருக்கிறது, இதற்கு எப்படி நல்ல தீர்வு கிடைக்கும் என்று நினைப்பவர்களுக்கும், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் அதிக சிரமத்தையும் கடினமான உழைப்பையும் வெளிப்படுத்தினேன், இருந்தாலும் கூட இறுதி காலகட்டம் கூட நிம்மதியான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க முடியாத ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறது என்று நினைத்து கதறி கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே உங்களது வயதிற்கு ஏற்றவாறு பல பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் நிச்சயமாக உங்களை துரத்தி கொண்டிருந்தால் அந்த பிரச்சனையிலும் நெருக்கடியிலும் இருந்து உறுதியாகவே விலகக்கூடிய வகையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் 9இல் வக்ரம் பெற்றாலும் நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை உறுதியாகவே ஜென்மராசிக்கு கிடைப்பதால் மிகப்பெரிய அளவில் கண்டம் என்று இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கூட உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதால் உறுதியாகவே கதறி கதறி அழுது கொண்டு மீளவே முடியாத பிரச்சனை என்று உங்களது வயதிற்கு ஏற்றவாறு பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயம் இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவானினுடைய பார்வை மிகவும் வலுவாக இந்த வேளையில் ஜென்மராசி 3, 5 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் தவிடுபடியாகுவதோடு அனைத்து வகையான பணிகளிலும் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நிச்சயமாக நீங்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வதால் இல்வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பானதாக மாறும். காதல் வாழ்க்கை எப்படி இனிமையானதாக ஆரம்ப காலகட்டத்தில் அமைகிறதோ அதே போன்று இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காதல் வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமைய போகிறது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதால் பல நெருக்கடிகளையும் சங்கடங்களையும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் இருந்து தகர்த்தெறிந்து இனிமையான சூழலை விருச்சிக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய காரிய தடைகள் வந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ள முடியும். கணவன் மனைவிக்கிடையே பிரிவை சந்தித்த சூழலில் தற்காலிக பிரிவு நிரந்தர பிரிவாக மாறக்கூடிய இருந்த சூழலில் உங்களுடைய இனிமையான காலகட்டத்தை எண்ணிக்கொண்டு மீண்டும் இல்வாழ்க்கையை இனிமையானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவானின் அமைப்பு எதிரியை கூட நண்பராக மாற்றும் தருணமாக மாற்றிக் கொடுப்பதால் நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உண்டு. சரியாக நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் தனது பார்வையை பதிப்பதால் மிகவும் தெளிவாக அவற்றில் பல தீர்வை சிறப்பாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருந்தால் அந்த பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு சூழலாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொய் பேசாத உங்களது குணமும் நல்வாழ்க்கும் உங்களுடைய வாழ்வில் மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய செல்வ வளம் உயரக்கூடிய வகையிலும் உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. இதை உங்களது அனுபவபூர்வமாக உணர முடியும். அதோடு மட்டுமல்லாது உங்களது அனுபவபூர்வ அறிவு என்பது உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களை கணித்து அவற்றை உங்களுடைய வாழ்விலிருந்து விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சூழலை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கும். எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் இருக்கக்கூடிய சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகும், அறிவாற்றல் அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு நேர்மையாகவும் கடினமாகவும் உழைப்பதால் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே தேடி வருகிறது. சரியான முறையில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. திருமண வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் இனிமை தரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடுகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுகிறது. நேர்மையுடனும் கடினத்துடனும் செயல்படக்கூடிய உங்களது செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அபரிவிதமான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையிலும் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பால் பல காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய ஆற்றலும் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அதிகார தோரணையில் பல பணிகளை செய்து முடிக்காமல் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பாக பல பணிகளை நேர்மையாகவும் நியாயத்துடனும் செயல்படுவதோடு மட்டுமல்லாது அன்பால் பல காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய ஆற்றல் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் நமது சக்திக்கு மீறிய ஒரு ஆற்றல் இருக்கிறது என்பதை உணர்ந்து இறை சார்ந்த பணிகளில் ஆன்மீக பணிகளை அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது இறைவனின் அருளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் ஆன்மீகம் சார்ந்த பணிகளை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தனியார் துறை, அரசு துறை என எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலும் துறை ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களையும் சிரமங்களையும் கடந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே ஒன்பதில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். திடீர் திடீர் மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்வில் திடீர் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். எதிரிகளை கூட கண்ணியம் கட்டுப்பாடுடன் நடத்துவதால் திடீர் அதிர்ஷ்ட யோகம் உண்டாகுவதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குறுகிய மனதுடன் சிந்திக்காமல் உலகளாவிய சிந்தனையை மேம்படுத்துவதால் எளிதில் மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட செய்து முடிக்க முடியும். நம்பிக்கையுடன் செயல்படுவதோடு மட்டுமல்லாது உங்களது திறன் அதிகரிக்கும். தொழில் நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் நன்கு கற்றுத்தறிந்து பல பிரச்சனைகளை அணுகுவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது உங்களது கடின உழைப்பிற்கேற்ற பாராட்டுகளும் அங்கீகாரமும் விருதுகளும் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை உட்பட பல பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். தொழில் செய்து வருபவர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் என அனைவருக்குமே லாபம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேளையாக உறுதியாகவே குரு பகவானினுடைய வக்ர இயக்கம் நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். எனவே பல மடங்கு லாபம் பல திசையிலிருந்து வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நிலுவையில் கிடந்த பல பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நிலுவையில் இருக்கும் வீடு கட்டும் பணி பாதியில் நின்ற சூழலில் அவற்றை தொடர்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நிலுவையில் இருக்கக்கூடிய தொழில் ரீதியான பணிகள், சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட தடைகள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் அவற்றை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. குடும்ப வருமானம் அதிகரிக்கும். தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் குருவின் வக்ர பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை ஒருமுறை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதங்கள் அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே கதறி கதறி அழுதாலும் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளும் தருணமாக அமையும் என்பதிலும் சந்தேகம் இல்லை.